Hi friends, welcome to krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான கூட்டு தான் இது. வந்து இந்த கூட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அந்த கல்யாண வீட்டில் செய்வாங்க இல்லையா, அந்த கூட்டு டேஸ்ட்டு மாதிரி இது இருக்கும். இந்த கூட்டு இது என்ன கூட்டுன்னு பார்த்தீங்கன்னா உண்மையில் சிம்பிள் தான், ஆனால் ரொம்ப ஈஸியானது தான். வெள்ளரிக்காய் கூட்டு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வெள்ளரிக்காய் தான், பெரிய வெள்ளரிக்காவாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு பாசிப்பருப்பு ஒரு 3/4 கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். மஞ்சப்பொடி வந்து ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சப்பொடி. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிடலாம். தண்ணி ரொம்ப ஊற்ற வேணாம், ஏன்னா அதுவே தண்ணி விட்டுக்கும் இல்லையா, அதனால் நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றினாலே போதும். ஏன்னா இந்த மாதிரி காய் எல்லாமே தண்ணி ரொம்ப தேவையில்லை ஊற்றுறதுக்கு. இப்போ இதை நல்லா குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 5 விசில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த இதில் வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் தேங்காய், 1 ஸ்பூன் ஜீரகம், பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான். அது ரொம்ப காரம் போடவும் தேவையில்லை நமக்கு. இப்போ அதெல்லாம் சேர்த்து இப்போ தண்ணி ஊற்றி இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த நல்லா கூட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த அரைச்சி விழுது அதில் சேர்த்துடலாம். அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு இப்போ தான் நான் சேர்க்குறேன், ஏன்னா வேக வைக்கும் போதே உங்களுக்கு உப்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு காய் வேகாது. அதனால் அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த கேன் நான் எங்கே வாங்கினேன் என்னன்றது நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த கேனோட இது என்ன இது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு இது சொல்கிறேன். ஏன்னா இது ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக நல்லாயிருக்கு. அதனால் வேறு ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன். இப்போ கடுகு இதில் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு சேர்த்துட்டு காஞ்ச மிளகா பார்த்திங்கன்னா ஒரு 2 காஞ்ச மிளகா. இப்போ இதெல்லாம் தாளித்து இந்த கூட்டில் சேர்த்துட்டோம்னா ஒரு அருமையான கூட்டு உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது கல்யாண வீட்டில் எப்படி சாப்பிட்றோமோ அந்த டேஸ்ட்டில் இந்த கூட்டு ரொம்ப சுவையாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.